நீங்கள் எப்போதாவது மதிப்புள்ள ஒன்றை இழந்திருக்கிறீர்களா? யாராவது திருடியதால் அல்ல, உங்களுக்கு தேவையை விட அதிகம் வேண்டும் என்று நினைத்ததாலே. நீங்கள் எப்போதாவது இப்படி சிந்தித்திருக்கிறீர்களா? சிறிது கூடுதலாக எடுத்தால் என்ன, யாரும் கவனிக்க மாட்டார்கள் என்று. இன்றைய கதை ஒரு நாயைப் பற்றியதல்ல, ஒரு கோழியைப் பற்றியும் அல்ல. இது மனித இயல்பை பற்றியது. பேராசை. ஒரே ஒரு தவறான ஆசை நீங்கள் ஏற்கனவே வைத்திருப்பதையெல்லாம் எப்படி அழிக்க முடியும் என்பதை காட்டும் கதை. அதனால் கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் இந்த கதை உங்களுக்கு மிகவும் நெருக்கமாக தோன்றலாம். ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு வயதான பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் ஏழைதான், ஆனால் மனம் நல்லது. அவளிடம் அதிகமில்லை, ஆனால் இருந்ததை பகிர்ந்தாள். ஒரு நாள் ஒரு சோர்ந்தும் பசியுடனும் இருந்த கோழி அவளது வீட்டருகே வந்தது. அந்த கோழி தனது உரிமையாளரை இழந்திருந்தது. வீடு இல்லை, உணவு இல்லை, பார்க்க யாருமில்லை. அது எங்கும் உணவை தேடியது, ஆனால் எதையும் கண்டுபிடிக்கவில்லை. அதை பார்த்த வயதான பெண்ணுக்கு பரிதாபம் வந்தது. அந்த கோழி எங்கிருந்து வந்தது என்று அவள் கேட்கவில்லை. மாற்றாக எதையும் எதிர்பார்க்கவும் இல்லை. அவள் எளிமையாக சில தானியங்களை கொடுத்தாள். அந்த ஒரு கருணை செயல் ஒரு உயிரை காப்பாற்றியது. அந்த நாளிலிருந்து அந்த கோழி அந்த பெண்ணின் வீட்டின் வெளியே உள்ள இடத்தையே தன் வீடாக மாற்றிக்கொண்டது. ஒரு பிற்பகல் அந்த கோழியின் நெருங்கிய நண்பன் ஒரு நாய் அங்கு வந்தது. அந்த நாய் புத்திசாலி, வலிமையானது, ஆனால் பேராசையுடன் இருந்தது. அந்த நாய் கோழியிடம் கேட்டது, நானும் இங்கே தங்கலாமா? கோழி ஒத்துக்கொண்டது, ஆனால் எச்சரித்தது. இந்த பெண் நல்லவள், அவளது வீட்டிற்குள் செல்லாதே, திருடாதே, உனக்கு கிடைப்பதற்கு நன்றியுணர்வுடன் இரு. நாய் வாக்குறுதி அளித்தது. ஆனால் வாக்குறுதிகள் எளிது. நன்றியுணர்வை விட அதிகம் வேண்டும் என்ற ஆசை வலிமையானதாக இருக்கும்போது. நாட்கள் கடந்தன. நாய் ஒன்றை கவனித்தது. அந்த பெண்ணின் வீட்டிற்குள் இறைச்சி இருந்தது. வெளியிலிருந்த தானியம் போதுமானதுதான், ஆனால் உள்ளே இருந்த இறைச்சி மேலும் சிறப்பாக தோன்றியது. அப்படித்தான் பேராசை வேலை செய்கிறது. உங்களிடம் போதுமானது இருக்கிறதா என்பதை அது கவலைப்படாது. அது மெதுவாக சொல்வது ஒன்றே, உனக்கு இன்னும் கிடைக்க வேண்டும். கோழியின் எச்சரிக்கையை புறக்கணித்து தன் வாக்குறுதியையும் மறந்து அந்த நாய் வீட்டிற்குள் நுழைந்தது. அது சமையலறையிலிருந்து இறைச்சியை திருடியது. ஒரு கணம் அது வெற்றி பெற்றதாக உணர்ந்தது. ஆனால் பேராசையால் கிடைக்கும் வெற்றி நீடிக்காது. அந்த பெண் அதை பார்த்தாள். அவளது கருணை கோபமாக மாறியது. அவளது நம்பிக்கை உடைந்தது. அவள் நாயை விரட்டியடித்தாள், ஒரு குச்சியால் அடித்தபடியே. நாய் ஓடியது, வலியுன், அவமானத்துடன், கையில் எதுவும் இல்லாமல். ஆனால் கதை இங்கே முடிவடையவில்லை. அந்த பெண் நாயுடன் நிற்கவில்லை. இது எல்லாவற்றிற்கும் கோழிதான் காரணம் என்று நினைத்தாள். கோபத்தில் அந்த கோழியையும் விரட்டியடித்தாள். அந்த கோழி தன் வீட்டை இழந்தது. தன் தவறினால் அல்ல, தவறான நண்பனை நம்பியதால்.
இதை குறித்து சிந்தியுங்கள். ஒரே ஒரு பேராசை தருணம் வீட்டை அழித்தது, நம்பிக்கையை அழித்தது, நட்பை அழித்தது. நாய் அதிகம் வேண்டும் என்று நினைத்தது, அதனால் எல்லாவற்றையும் இழந்தது. கோழி எந்த தவறும் செய்யவில்லை, ஆனால் தண்டனை அனுபவித்தது. வாழ்க்கை சில நேரங்களில் நியாயமற்றது, ஆனால் பேராசை அதை இன்னும் மோசமாக்குகிறது. இந்த கதை ஒவ்வொரு நாளும் நடக்கிறது. அலுவலகங்களில், குடும்பங்களில், நட்புகளில், வியாபாரத்தில். உங்களிடம் நல்ல வேலை இருக்கிறது, ஆனால் குறுக்கு வழி வேண்டும். பணம் போதுமானது, ஆனால் சீக்கிர லாபம் வேண்டும். நம்பிக்கையானவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் சுயநல ஆசைகளை துரத்துகிறீர்கள். மெல்ல மெல்ல மரியாதையை இழக்கிறீர்கள், நம்பிக்கையை இழக்கிறீர்கள், மன அமைதியை இழக்கிறீர்கள். பேராசை கண்களை மறைக்கிறது. அது உங்களை மறக்க செய்கிறது. உங்களுக்கு உதவியவர்கள் யார் என்பதை, உங்கள் எங்கிருந்து வந்தீர்கள் என்பதை, போதும் என்றால் என்ன என்பதை. சில நேரங்களில் நீங்கள் உங்களை மட்டும் இழப்பதில்லை, உங்களை நம்பிய அப்பாவி மனிதர்களையும் வலியடைய செய்கிறீர்கள். பேராசையில் கட்டப்பட்ட வெற்றி சிதறும். நேர்மையில்லாமல் உருவான செல்வம் மறையும். நன்றியுணர்வு இல்லாத உறவுகள் உடையும். ஆனால் திருப்தியால் உருவான வாழ்க்கை, நேர்மையால் கட்டப்பட்ட வாழ்க்கை, நன்றியுணர்வால் நிறைந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கை நிலைக்கும். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதிகம் வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை. உங்களிடம் இருப்பதை மறப்பதே தவறு. அதனால் உங்களுக்கு சொந்தமில்லாத ஒன்றை எடுக்கும் முன், ஒரு வாக்குறுதியை உடைக்கும் முன், நன்றியுணர்வுக்கு பதிலாக பேராசையை தேர்ந்தெடுக்கும் முன் உங்களை நீங்களே கேளுங்கள். நான் பெறப்போகும் ஒன்று நான் இழக்கப் போகும் எல்லாவற்றிற்கும் மதிப்புள்ளதாக இருக்குமா? ஏனென்றால் பேராசை ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுக்காது, அது எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். இந்த நினைவூட்டல் தேவையான ஒருவருடன் இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். தாழ்மையாக இருங்கள், நன்றியுணர்வுடன் இருங்கள். பேராசையை விட ஞானத்தை தேர்ந்தெடுங்கள்.